தெற்கு கழுகுமலை மாநகரத்திலே வைசிய வாணிப செட்டியார் குலத்தில் பிறந்த செட்டியாராகப்பட்டவர் இந்த அழகான செக்கிலை ஆட்டிய எண்ணெய் எடுத்துக்கொண்டு குடங்குடமாக எண்ணெய் எடுத்து எங்க போறாரு வியாபாரம் பார்க்க?
ஆமையா. என்ன என்ன எங்கய்யா?
கோட்டை நல்ல கழுகுமலை விட்டல்லவோ வடக்கு முகம் போவாரா கழுகுமலை தாண்டி எல்லோ ஆலங்குளம் வழியாக
ஆஹா. ஆமா. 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 ஆமா.
ஆன்ல தானே இருக்கு,
குருவி குளம்
ஆமா.
ஆன்ல தானே இருக்கு.
தான் கடந்து செட்டியாரும் வாராரா வியாபாரம் செய்வாரா.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா. ஆமா.
என்னை நல்ல வியாபாரமோ செய்வாரா.
வியாபாரமோ செய்யுவாரா?
கிளம்புறாரா கிளம்புறாரா செட்டியாரோ
என்ன நல்ல என்ன நல்ல வியாபாரமோ கிளம்புவாரா கிளம்புவாரா செட்டியாரோ.
வியாபாரமோ. அழகாகவே எண்ணெயை கொண்டு வியாபாரம் பார்க்க ஊரூரா எங்க போறாரு?
எடி என் பக்கத்துல வா, கை வை, கை வை, என் பக்கத்துல வா.
மேக்க போறாரு.
ஆமையா.
குருவிக்குளம் தாண்டி
சரி.
இல்ல நீ என் பக்கத்துல வாடி.
சிதம்பரபுரத்தை தாண்டி நாலுவாசம் கோட்டை விட்டு என்ன சங்கரன் கோயில் பாதையாக
தாண்டி என்ன? ஆமா.
விட்டுரு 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 விட்டுரு.
ஆமா.
வியாபாரம் விட்டு விட்டு அங்கிருந்து பயணமாகி புளியங்குடி பாதையாக நம்ம செட்டியாரோ என்ன கோடம் கையில வைத்து வியாபாரம் செய்வாராம்.
ஆமா. ஆமா. என்ன என்ன? ஆமா. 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 என்ன என்ன சொல்லுன்னு சொல்லு. என்ன?
புளியங்குடி புளியங்குடி தான் கடந்து செட்டியாரோ
அம்மா தான் கடந்து செட்டியாரோ
எப்பயுமே நடுங்கும்.
என்ன வியாபாரம் செய்யத்தான் போறாரையா.
புளியங்குடி புளியங்குடி தான் கடந்து செட்டியாரோ செட்டியாரோ போறார் ஐயா.
தான் கடந்து புளியங்குடி பாதை விட்டு சிந்தாமணி விளக்க விட்டு கடையநல்லூர் தான் கடந்து தென்காசி தென்காசிக்கு போவாரையா போவாரையா.
ஆமா. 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 சொல்லன்னு சொல்லு. ஆமா. ஆமா. போவாரையா யா போவாரையா.
இந்த ஊரு செட்டியாரோ
தென்காசி தென்காசி போவாரையா.
போவாரையா.
இந்த ஊரு செட்டியாரோ.
சங்கரன் கோயில்ல வியாபாரம் பார்த்துட்டு நம்ம செட்டியார் என்ன வியாபாரம் பார்க்க புளியங்குடி போறாரு.
ஆமா.
என்ன வேணுமோ எண்ணெய், செக்கில ஆட்டின எண்ணெய் அம்மா, சுத்தமான எண்ணெய், நயமான எண்ணெய்.
என்ன வேணுமோ என்னை. ஆமா.
வியாபாரம் பார்க்காருல்ல.
என்ன
அந்த காலத்துல கத்தி கூப்பிட்டாதான் வியாபாரம் நடக்கும்.
ஆமையா,
இந்த காலத்துல ஸ்பீக்கர் வச்சு பேசிட்டு போறாங்க.
கத்திட்டு போயிருவாங்க.
கத்தவே வேண்டாம்.
வேண்டாம்.
என் வீட்டு பக்கம்லாம் காலையிலே ஒரு ஆள் வருவாரு.
எப்படி
இடியாப்பம் இடியாப்பம் 5 ரூபா, இடியாப்பம் 5 ரூபா, இடியாப்பம் ஆப்பம் 5 ரூபா, வர 5 ரூபான்னு வருவாரு.
சமோசா 5 ரூபா 10 ரூபா.
அவரு கத்த வேண்டாம்.
சரி,
ஒரு திருப்பு கத்துனா போதும், ஸ்பீக்கர் டெய்லி கத்தும்.
கத்திட்டே போவோம்.
அந்த காலத்துல குரலை கொடுத்து செட்டியார் வியாபாரம் பார்த்திருக்காரு.
சரி,
என்ன வியாபாரம் பார்க்க தென்காசிக்கு போனாராம்.
என்ன வியாபாரம்?
நல்ல வியாபாரம்.
சரி
நீ பிடிச்சனாதான் எனக்கு கூட கொஞ்சம் கை நடுக்கும்.
செக்கில் ஆட்டின என்ன வியாபாரம் பார்த்தார் நம்ம தெற்கு கழுகுமலை செட்டிமார்கள்.
விட்டுரு விட்டுரு
சரி.
அழகாகவே வியாபாரத்தை முடித்துக் கொண்டு
விட்டுரு.
ஆமா.
இன்னும் தென்னாடு போகணும்.
என்ன எங்க போலாம்?
எங்க போலாம்? என தென்காசி தான் கடந்தே தான் கடந்தே
தாங்கடந்து ஆமா தாங்கடந்து
தான் கடந்தே நம்ம செட்டி மாறும் வாராரையா வாராரையா
தென்காசி தான் கடந்து தாங்கடந்து
தான் கடந்தே
யாரும் வாராரையா வாராரையா.
அங்கிருந்து பயணமாகி குற்றாலம் தான் கடந்தே பாபநாசம் பாபநாசம் வாராரையா செட்டியாரோ வாராரையா வாராரையா வியாபாரம் பார்க்க
ஆமா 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 ஆமா. வாராரையா செட்டியாரோ பாபநாசம் பாபநாசம் வாராரையா செட்டியாரோ அங்கே வாராரையா வாராரையா செட்டியாரோ.
வாராரையா. தென்காசி தான் கிடந்து வியாபாரம் பார்க்க நம்ம செட்டியார் எங்க போயார்?
என்னையா
கழுகுமலை செட்டியாரு தென்காசி குற்றாலம் பாதையா.
எங்க போறாரு? ஆமா.
அப்படியா? அந்த காலத்து செட்டியார் செக்கில் ஆட்டின சத்தம் போட்டு வியாபாரம் பார்க்க போயிருக்காரு.
சரி.
ஐயா நம்ம ஆட்கள் வியாபாரம் பார்க்க எங்க போயிருக்காங்கன்னா தென்காசி தாண்டி குற்றாலம் பாதையா பாபநாசம் போயிட்டாரு.
என்ன? சரி.
இவங்க என்ன வியாபாரம் பார்க்க பாபநாசத்துக்கு உலகம்மால கும்பிட்டு தானே போவாரு.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம ஒரு ஊருக்கு புதுசா போறோம், அந்த ஊர்ல எந்த தெய்வம் இருக்கு, தெய்வத்தை கும்பிட்டு தான் தொழில் ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
அப்படியா? காளியம்மா போனாவளா? மாப்பிள்ளையா? சரி சரி, உங்க மாப்பிள்ளை சரக்கா? நல்லா போச்சு.
கவர்மெண்ட் வரைக்கும்
ஏன் இங்க இருந்து சத்தம் போட்டு சொல்லாதேப்பா, கல் எடுத்து அடிச்சு போறாங்க நம்மள.
அதானே.
ஏய் பக்கத்துல வாடி கை வலிக்காது
ஐயா அப்படியா?
ஆஹா.
வைக்க
நம்ம கழுகுமலை தெற்கு கழுகுமலை செட்டியார் என்ன வியாபாரம் பார்க்க பாவநாசம் போயிட்டாரு.
சரி.
உலகம்மால கும்பிட்டாரு.
ஆமா.
தாயே உலகம்மா, நான் இன்னைக்கு வா வாசல், நான் இன்னைக்கு உன் வாசலுக்கு வந்திருக்கேன் தாய், உன் தளத்துக்கு நல்ல வியாபாரம் நடக்கணும்.
தாயே உலகம்மா. ஆமா தாயி. ஆமா.
உலகம்மா பார்த்தா இந்த சிவனாரு பாபநாசன் என்ன சொன்னாரு?
என்ன என்ன சொன்னாரு?
பிரசவம் வீட்டுக்கு போய் தீட்டு வீட்டுல போய் நான் சாப்பிட்டு வந்ததுனால என்னைய ஒதுக்கி வச்சுட்டாருல தனியா தெற்கு திசை நோக்கி.
சரி. ஆமா.
நான் இனிமே எங்க இருக்க மாட்டேன்.
என்ன?
நான் இந்த எண்ணெய் வியாபாரம் பார்க்கிற செட்டியாரோட தான் போக போறேன்.
போக போறேன்.
அம்மா கோபத்துல உக்கிரமா இருந்திருக்கா உலகம்மா.
சரி.
ஏன்னா சிவன் ஏத்தக்கிட மாட்டேன்ட்டார்ல, தீட்டு வீட்டுக்கு போனாலும் ஏத்த முடியாது கோயிலுக்குள்ள வந்து.
ஆமா.
அவ கோபத்துல இருக்கும்போது நம்ம செட்டியாரு பாபநாச உலகம்மா வாசல தாமிரபரணி தீர்த்தம் ஆடி இருக்காரு.
சரி. சரி.
என்ன செட்டியை கரையில வச்சுட்டு அவருக்கு ஆத்துல போய் குளிச்சிருக்காரு.
குளிச்சுட்டு இருக்காரு.
நம்ம செட்டியாரு குளிக்கும் போது பார்த்தாலும் உலகம்மா நம்ம உக்கிரமா அக்னியா கோபத்துல இருக்கோம்.
என்ன? சரி.
நம்ம உக்கிரம் தணியணும்னா இந்த செட்டியார் எண்ணெய் எவ்வளவு குளிர்ச்சியா இருக்கோ அந்த எண்ணெயோட எண்ணெய் நம்ம உள்ள இறங்கிடணும்.
ஆமா. இருக்கோ இறங்கிடணும்.
நம்ம அக்னி எரியக்கூடிய எரிச்சலை குறைக்கிறதுக்கு செட்டியார் எண்ணெய் தான் நமக்கு அருகான மருந்தா இருக்கும்.
சரி. மருந்தா இருக்கும்.
இந்த செட்டியார் தெற்கு கழுகுமலை செட்டியாருடைய எண்ணெய் குளிர்ச்சிக்கு ஆசைப்பட்டு என் பாபநாசம் ஆண்டவளை என உத்தா உத்தமி ஒரு சல்லு வாசகி உலகாண்ட நாயக அகிலாண்ட ஈஸ்வரி உலகம்மா செட்டியார் என்ன செட்டியில வந்து அழகாக குடியிருக்கா.
ஆமா. ஆமா. குடியிருக்கா.
பார்த்தா உலகம்மா என்ன குளிர்ச்சியா இருக்கு.
என்னய்யா எவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு.
நம்ம செட்டியார் என்ன என்ன அழகா குளிர்ச்சியா இருக்கு.
ஆமா.
அம்மா சந்தோஷமாக எண்ணெய்க்குள்ளே கொலுவிருக்க செட்டியார் ஆற்றில் நீராடி சிவனை அடிபணிந்து கொண்டு நல்ல வியாபாரம் வியாபாரத்தை முடிச்சு என்ன வந்துட்டு வாராரு.
சரி. அடி பணிந்து கொண்டு நல்ல வியாபாரம் சரி.
என்ன செட்டியோடு வாரால உலகம்மா அவ பாப நசம் தான் கேட்டே செட்டியோடு வாராளையா அவ எண்ணெயோடு வந்த வேளாம் அம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ அம்மா பொன்னாலான மணி கோலவ அவ எண்ணெயோடு வாராளையா எண்ணெயோடு வாராளையா உலக நாயகி உலகம்மா
ஆமா. என்னையோடு வாராளையா, என்னையோடு வாராளையா, உலகளந்த அம்மாளோ
யாரோ அவர் முன்னடக்க எங்க உலகம் மாறும்.
முன்னடக பின்னடக
ஏ செட்டியாரு முன்னடக்க உலகமாலும் பின்னடக்க
யாரும் முன்னடக்க உலகமாலும் பின்னடக்க
என்ன இளைய அம்மா குடியிருக்கா
குடியிருக்கா குடியிருக்கா
குடியிருக்கா சக்தி உள்ள அம்மா உலகமாலே
என்னையில குடியிருக்கா
இருக்கா.
உள்ள உலகமாலே.
அங்கிருந்து பயணமாகி பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம அம்மா ஊருக்கு வந்துகிட்டு இருக்கா.
என்ன என்னய்யா? ஆமா.
பூசாரி எங்க இருந்தாலும் அம்மாளுக்கு தீவரண காட்ட வாங்க.
வாங்க வாங்க
அம்மா நிலையம் பண்ணும்போது தீவரண காட்ட பூசாரி எங்க இருந்தாலும் வரட்டும்.
வாங்க ஐயா.
என் அம்மா செட்டியாரோடு என்ன சட்டியோடு வாராள என் தாய் உலகம்மா பாபநாசத்தை விட்டு அவ அங்கே இருந்து பயணமாகி தென்காசி பாதையாக
என்ன? ஆமா. அங்கிருந்து பயணமாகி தென்காசி பாதையாக
போடுங்கள ஒரு குலவ பொன்னான மணி குலவ
போடுங்கள ஒரு குலவ பொன்னான மணி குலவ
வாராள வாராள உலகமாலும் வாராள.
வாராளே வாராளே உலகம்மாளும் வாராளே.
செட்டியாரின் எண்ணெயில் வாராளையா, வாராளையா.
வாராளையா வாராளையா
உத்தமியா அம்மா உலகமாலும்
வாராளையா உத்தமியா இந்த உலகமாலும்.
வாராளையா. தென்காசி தான் கடந்து கடையநல்லூர் பாதையாக அங்கிருந்து பயணமாகி அவ புளியங்குடி தான் கடந்து செட்டியார் முன்னடக்க உலகமாலும் பின்னடக்க
செட்டியாரும் முன்னடக்க உலகமாலும் பின்னடக்க.
என்னையோடு என்னையா வாரா உலகம்மா குளிர்ச்சியா.
ஆமையா.
செட்டியாருக்கு தெரியல.
ஆமா.
அந்த அழகான கடையநல்லூர் தாண்டி நம்ம அம்மா புளியங்குடியை தாண்டி செட்டியார் வாரா.
ஆமா. என்ன?
சங்கர கோவிலிலே, நம்ம சங்கர கோவிலிலே அவர் கோமதியா ஒரு நிலையும் அங்கிருந்து பயணமாகி எங்க உலகமாலும் வாராளையா. போடுங்கள ஒரு கோலவ அவ செட்டியோடு வாராளையா. அங்கிருந்து பயணமாகி, அங்கிருந்து பயணமாகி அம்மா எங்க எங்கே வாராளா.
அங்கிருந்து பயணமாகி, அங்கிருந்து பயணமாகி இங்கே இங்கே வாராரா.
சங்கரன் கோயில் தான் கிடந்து வாராளே உலகம் மாறும்.
சங்கரன் கோவில் தான் கிடந்து வாராளே உலகம் ஆளும்.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்கொலவ.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
அங்க இருந்து பயணமாகி எங்கே எங்கே வாராளையா.
அங்கிருந்து பயணமாகி எங்கே எங்கே வாராளையா.
என்ன இல தாயும் வாராளே, வாராளே.
வாராளே வாராளே.
உண்மையுள்ள நம்ம உலகமாலும்
அன்னையில தாயி வாராளே.
வாராளே.
உண்மையுள்ள உலகமாலும்.
அங்கிருந்து பயணமாகி அவ மலையங்குளம் தான் கிடந்து ஐயா செட்டியாரும் வாராரே, என்ன குடத்தோடு வாராரே. என்ன மருதப்பபுரம் தான் கிடந்து எந்திரிங்க எல்லாரும். எல்லாரும் வாங்க, அம்மாளுக்கு தீபம் நடக்க போகுது.
ஆமா.
எல்லாரும் முன்னாடி வாங்க. நம்ம அம்மா ஊருக்கு வரும்போது எல்லாரும் முன்னாடி வாங்க. நாங்க வாழி பாடக்கூடாது, அதனால எல்லாரும் சீக்கிரம் வாங்க.
ஆமா.
நம்ம தெற்கு கழுகுமலை செட்டியார் வாரபோது நம்ம உலகம்மா பாபநாசம் தான் கிடந்து கோயில் மலையாங்குளம் மருதப்பபுரம் வீட்டு போடுங்கள ஒரு கொலவ பொன்னான மணி கொலவ.
என்ன? ஆமா. சரி. போடுங்கள ஒரு கொலவ பொன்னான மணிக்கொலவ.
எங்கே எங்கே வாராரையா செட்டியாரும் அம்மாளுமாய்.
இங்கே இங்கே வாரானையா செட்டியாரு அம்மாளுந்தான்.
நாலு வாசம் கோட்டை தான் கடந்து
நான் கடந்து
தான் கடந்து நாயகியால் உலகமாக வாராரையா.
நான் கடந்து நான் வாசகோட்டை தான் கடந்து உலகமானோ வாராரையா.
தான் கடந்து நாலு வாசம் கோட்டை விட்டு செட்டியாரும் உலகம் மாறும் குருவி கோலம் பாதையாக உருண்ட மலை திரண்ட மலை கழுகு மலையிலேயே கழுகாசல மூர்த்தியை பார்த்து வரம் கொடுத்து இந்த உலகம்மாள் மலை பேச்சு ஐயனாரோடு அங்கே ஒரு வரத்தை வாங்கி தனது மகன் கழுகாசல மூர்த்திக்கு பக்கத்துல அகிலாண்ட ஈஸ்வரி என்று ஒரு நிலையம் என் தாய் செட்டியாரோடு கழுகு மலை விட்டு தெற்கு திசைக்கு திரும்புவாளா?
என்ன? சரி. ஆமா. என்ன? ஆமா. அப்படி. ஆமா. என்ன? சரி.
இந்த காலவாசல் தான் கடந்து வாராளையா உலகமாலோ.
காலவாசல் நான் கடந்து வாராளையா உலகமாலும்.
போடுங்கம்மா நீங்க ஒரு கொலவை
ஒரு குலவ
ஒரு கொலவை
ஒரு குலவ
நம்ம உலகமாலோ இங்க வாராளே.
போடுங்கம்மா இங்க ஒரு குலவ
ஒரு கொலவை
உலகமாலும் எங்கே வாராளே.
காலவாசல் தான் கடந்து தெற்கு கழுகு மலையதிலே காலவாசல் தான் கடந்து தெற்கு கழுகு மலையில காளியம்மாளை பார்த்து, ஏ காளியம்மா, உன் எல்லையில வந்திருக்கேன்.
ஆமா. சரி. காளியம்மா. சரி.
காளியம்மா சொல்லுதா, வா உலகம்மா, என் தங்கச்சி மாறி இருக்கா, இந்த ஊரை நம்ம எல்லாரும் சேர்ந்து காவல் காப்போம்.
எப்படி? ஆமா. சரி. ஆமா.
நீ செட்டியார் குலத்துல வந்ததுனால வைசிய வாணிப செட்டியார் வம்சம் காக்க அந்த ஊருக்கு கிழக்கு வடக்கு திசையாக எந்த செக்கில ஆட்டி எடுத்த என்ன இருந்துச்சோ அந்த இடத்துல குடிசை போட்டு அம்மாள் நிலையம் போடுதாங்க.
சரி. ஆமா. அப்படி. ஆமா. ஆஹா.
தெற்கு கழுகு மலையிலே வைசிய வாணிப செட்டியார் குலமக்கள் எல்லாம் உலகம்மாளுக்கு வேப்ப மர செக்கோடு அழகுடனே வடக்கு வாசலிலே வடக்குத்தி அம்மாள் வைரவனோடு நிலையம் அது போடுவார்.
ஆமா. சரி. ஆஹா. ஆமா. சரி.
நம்ம செட்டியார் குலத்தோடு என்ன வியாபாரத்தில் அந்த உலகம்மாள்
சரி.
அழகாகவே தெற்கு கழுகுமலையிலே நம்ம அம்மாளை கேட்டவருக்கு கேட்டவரம் கோடி வரத்தையும் அள்ளி வழங்கக்கூடிய உத்தா உத்தமி பாபநாசத்தில் இருந்து நம்ம ஊரில் வந்து அன்று முதல் இன்றும் என்றும் அருளை வாரிக்கொண்டு நம்ம கல்யாண வாசலாகவே முத்துமாரி வில்லுப்பாட்டோடு ஆனி மாத கடைசி
ஆ சரி. ஆமா. சரி. என்ன சரி. ஆமா. சரி.
ஏம்மா அந்த ஆச்சியை தள்ளி போக சொல்லுமா, அந்த ஆச்சி மூஞ்சி தாம்மா தெளிவா
வெள்ளி முதல் நிகழ்ச்சியாகவும்
என்ன
தெரியுது.
அம்மாளுக்கு பெரும் திருவிழாவானது.
ஆமா.
எம்மா வெள்ளி மலையில தீயறிய எம்மா வெங்கல பானையும் பொங்கி வர
ஒரே தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
ஏற்றி நிற்கிற உலகம் மாளுக்கு போடுங்கம்மா நீங்க ஒரு குலவை.
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
எம்மா தங்க மலையில தீயறிய எம்மா தவள பானையும் பொங்கி வர
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
தவிச்சு நிற்கிற உலகம் மாளுக்கு தங்க கோலவைய போடுங்கம்மா.
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
கைத்தட்டுங்க. எம்மா வாராளா எம்மா வாராளா எம்மா வடக்கருந்துமே வாராளா.
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
வந்து நிற்கிற வடக்குத்தி அம்மாளுக்கு வந்த கோலவைய போடுங்கம்மா.
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
எம்மா காளி அம்மாள முன்ன விட்டு நம்ம உலகம் மாலுமே வாராளா.
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
வாணி செட்டியாய் காக்க வந்த நம்ம உலகம் மாலுக்கு ஒரு குலவை.
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
பாலகத்தில தண்ணி வர எம்மா பப்பாளி கண்டையும் துள்ளி வர
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
உசுக்காரியம் உலகம் மாலுக்கு போடுங்கம்மா நீங்க ஒரு குலவை.
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
நீராகத்தில தண்ணி வர ரெண்டு செல்லப்பி கண்டையும் துள்ளி வர
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
சிரிச்சி வாழ உலகம் மாலுக்கு செல்ல கோலவைய போடுங்கம்மா.
ஆலேலங்குமியாலேலோ மாலேலங்குமியாலேலோ.
வற்றாத செல்வத்தோடு வாழ வைப்பாள உலகம்மா.
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
இந்த ஊரு உலகம்மாளுக்கு இன்னொரு கோலவை போடுங்கம்மா.
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
ஓடி வருகிற வடக்குத்தி அம்மாளுக்கு ஒரு கோலவைய போடுங்கம்மா.
தன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தனாதீனம் தன்னானே.
வாராளா தாய் வாராளா நம்ம வான பேச்சியம்மா
தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தன்னாதீனம் தன்னானே.
ஏ வந்து நிற்கிறவன பேச்சுக்கு தான் வந்த கோலவைய போடுங்கம்மா.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தன்னாதீனம் தன்னானே.
ஏ வைரவ சாமிய முன்ன விட்டு நம்ம பேச்சியம்மாளும் வாராளையா.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தன்னாதீனம் தன்னானே.
ஏ நம்ம ஊரு உலகம்மாளுக்கு நல்ல கோலவைய போடுங்கம்மா.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தன்னாதீனம் தன்னானே.
நேரமும் தான் ஏறிச்சு எந்தேரிங்க அம்மா மாறி.
நேரமும் தாயேறிச்சு எந்தீரிங்க அம்மா மாறே.
அம்மா வில்லு பாட்டு வாழ்க வாழ்க, மேல தாளமும் வாழ வாழ்க.
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தன்னாதீனம் தன்னானே.
உலகம்மா பேர சொல்லி எல்லா மக்களுமே வாழ்க வாழ்க.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தன்னாதீனம் தன்னானே.
அசஞ்சு நிற்கிற உலகம்மாளுக்கு இன்னொரு கோலவ போடுங்கம்மா.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்னம் தானே தன்னாதீனம் தன்னானே.
என் தாயான உலகம்மாள் வடக்குத்தி அம்மாளோடு, காளி அம்மாளோடு, ஆதிபராசக்தி மாரியோடு, கழுகுமலை வன பேச்சியோடு, குன்றுமேல் ஐயனோடு, அழகாக சாஸ்தா சொரிமுத்த ஐயனோடு, பாபநாசத்திலிருந்து தெற்கு கழுகுமலை செக்கெடுத்து ஆட்டிய எண்ணெயோடு குறிச்சியில வைசிய வாணிப செட்டியார் குலங்காக்க அழகு நல்ல சுவாதி நட்சத்திரத்திலே இந்த ஊரிலே வந்து வடக்கு வாசலாக கல்யாண வாசலாய் மங்களமாய் குடியிருந்தார்.
ஆமா. என்ன? ஆமா. என்னையா? ஆமா. அப்படி. ஆமா. சரி. ஆமா. அப்படி. ஆமா. ஆஹா. ஆரே.
அப்படி அழகாகவே எங்களுக்கு நெல்லை முத்துமாரி வில்லிசைக்கு கடந்த போன வருடம் வர முடியாத சூழ்நிலை, எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ஆமா. சரி. ஆமா.
அதுக்கு முந்தின வருடம் கும்பாபிஷத்துக்கு படிச்சு 41 நாள் மண்டல பூஜைக்கு படிச்சு கொடைக்கும் படிச்சு 2 மாசத்துல 3 வில்லு படிச்சேன்னா இந்த ஊர்ல தான்.
சரி. இந்த ஊர்ல மட்டும்தான்.
இந்த ஊர்ல படிச்சுதானே நான் எல்லா ஊருக்கும் நான் பேர் வாங்கி கொடுத்துருக்கா உலகம்மா.
சரி.
கோட்டை கழுகுமலைக்கு இன்னைக்கு நான் 3வது வருஷம் படிக்கணும்னா நம்ம கோட்டை கழுகுமலை மக்கள், இந்த ஊர் மக்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க.
ஆமா. கண்டிப்பா. சரி.
இந்த மக்கள் என்னைக்கும் வாழணும்பா.
கண்டிப்பா.
கோயில் கூட முடியாம நாங்க வாழி பாடக்கூடாது.
பாடக்கூடாது.
அம்மா நிலையம் போட்டுக்கொண்டு எல்லா மக்களும் நல்லா சந்தோஷமாக திருவிழாவை நடத்தி ஊர் மக்கள் வாழ வேண்டும், எந்த குறையில்லாமல் நோயற்ற வாழ்வோடு வற்றாத செல்வத்தோடு இன்னைக்கு எப்படி கல்யாண வாசலா இருக்குதோ என்றைக்கும் இந்த கழுகுமலை கல்யாண வாசலா இருக்க வேண்டும் என்று சைவ செட்டியார் உலகம் முஸ்லிம் உலகம்மாள் இந்த செக்குல அமர்ந்திருந்து அழகாகவே கல்யாண வாசலை காட்சி கொடுத்து மங்களகரமாய் குடியிருந்தார்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி.
நம்ம வரலாறை படிக்கிறது இன்னைக்கு நேரம் கிடைச்சிருக்கு.
சரி.
இருந்தாலும் ரெண்டு கதை படிச்சிட்டோம்.
ஆமா.
இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடியே படிச்சிருக்கலாம்.
படிச்சுக்கலாம்.
ஆணி உத்தரங்கெல்லாம் சாஸ்தா கதையை படிச்சோம், அம்மா கதையை படிச்சோம்.
சரி.
எனக்கும் இந்த மேடை கொடுத்து வாய்ப்பு கொடுத்து இந்த வருஷத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஆமா.
இந்த திருவிழால வர்றதுக்கு நான் கொடுத்து வைக்கணும் ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம ஊர்ல படிக்கிறதுக்கு எனக்கு எப்படியே என்ன காசு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் இந்த ஊர் கோயில் எல்லா கோயிலையும் படிக்கிறதுக்கு எனக்கு இடம் கொடுத்தாலே போதும் ஐயா.
சரி. ஆமா ஐயா.
நான் எத்தனை தேசத்துக்கு போகலாம்.
ஆமா.
நாளைக்கு விளாத்திக்குளம் பக்கம் குளத்தூர்ல படிக்கும்.
சரி.
செவ்வாய்க்கிழமை விளாத்திக்குளம், புதன்கிழமை நம்ம உடுக்கார நாச்சூர் சிதம்பராபுரத்துல, வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் எங்க திருக்கோயில் ராமர் கோயில ராமாயணம் கதை படிக்க போறோம்.
ஆமா ஐயா. ஆமா. படிக்க போறோம்.
தொடர்ந்து நிகழ்ச்சி அம்மா அருளால நல்லா போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
இன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமா இருந்தது போல எங்கள் பாடல எந்த குற்ற குறைகள் இருந்தாலும் உங்கள் பிள்ளையாக நினைத்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்கள் பாளையங்கோட்டை நெல்லை முத்துமாரி வில்லிசைகளின் சார்பாக எந்த குறை இருந்தாலும் எங்களை ஏற்று மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து ஆதரவு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் சாமக்கொடைக்கு வர முடியாத சூழ்நிலை, இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெரிய விஷயம்.
சரி. இருந்திட்டாலும் உள்ளங்களுக்கும் சரி. ஆமா. சரி. ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
வாய்ப்பு இருந்தால் மீண்டும் நம்ம உலகம்மாள் வாசலே சந்திப்போம் என்று சொல்லி நாங்கள் இத்துடன் எங்கள் கதையை நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம்.
என்று சொல்லி ஆமா.
எந்த ஊர்ல இவ்வளவு நேரம் படிச்சது கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம உலகம்மாளுக்கு படிக்கும்.
கண்டிப்பா.
ஏறி மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று,
ஏரிமயில் ஏறி விளை ஆடு முகம் ஒன்று,
ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
ஈசருட ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
ஒருபடி யார்கள் வினை தீர்க்க முகம் ஒன்று,
ஒருமடி யார்கள் வீணை தீர்த்த முகம் ஒன்று,
நிறுவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
குருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
ஆறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று,
ஆறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்று,
வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று,
வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று,
ஆறுமுகமான பொருள் நீ அருள வேணும்,
அறுமுகமான பொருள் நீ அருள வேணும்,
ஆதியருணாசலத்தில் அமர்ந்த பெருமாளே,
ஆதியருணாசலத்தில் அமர்ந்த பெருமானே,
ஆதியருணாசலத்தில் அமர்ந்த பெருமாளே.
ஆதியருணாசலத்தில் அமர்ந்த பெருமானே.
மீண்டும் ஒரு முறையாக எங்களுக்கு வில்லுப்பாட்டை ஏற்பாடு செய்த மதிப்பிற்குரிய கழுகுமலை பலசரக்கு கடை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஐயா கே கோமதிநாயகம் செட்டியார் சுப்புலட்சுமி அம்மாள் குடும்பத்தார்களுக்கும், மதிப்பிற்குரிய எம் மாரியப்பன் செட்டியார் ராஜேஸ்வரி அம்மா குடும்பத்தார்களுக்கும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தோடு வாய்ப்பிருந்தால் சந்திப்போம் என்று சொல்லி உங்களிடம் இந்த பிரியா விடை பெறுகிறோம்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.